Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்ல கிரிப்ஸியாக சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக நாம் இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை மேல் தோலை உரித்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு பவுலில் வந்துட்டு நல்லா மசிச்சு அழுத்தி எடுத்துக்கோங்க. நல்லா கட்டிகள் எல்லாம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து பாருங்கள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு கூட சேர்த்து இந்த மசாலா வந்து நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு கப்பு கோதுமை வந்து அதில் கொஞ்சம் ஓமம், சீரகம், உப்பு இது எல்லாம் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுப்போமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு கொஞ்சமாக கவுண்டர் டாப்பில் வந்து மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாம் இப்போ திரட்ட ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா பெரிய சைஸாக வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு பாருங்கள். அப்படியே எடுத்து ஒரு பீஸை கட்டர் எடுத்து நாலு பக்கம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதே போல் இன்னொரு சைஸ் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டும் ஒரே அளவில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டுமே வந்து நாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது மேலே இருக்கிற பீஸை நம்ம அப்படியே எடுத்து ஓர வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா வந்து அது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக தடவி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக படுற மாதிரி இந்த மசாலாவை தடவி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மசாலா வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணியாச்சு. இப்போ மேலே இருக்கிற அந்த சப்பாத்தி மாவு பீஸ் சேர்த்து இது மேலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா நீட்டு வாக்கில் பீஸா கட்டர் வச்சு நம்ம நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு ஸ்டவ்வில் வந்து எண்ணெய் வந்து நல்லா மிதமான தீயில காஞ்சிக்கிட்டு இருக்குது. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து ஒரு பீஸ் எடுத்து அப்படியே வந்து லைட்டாக முறுக்கி விட்டுக்கோங்க. எடுத்து நல்லா ரோல் பண்ணி அப்படியே ஒரு ஓரமாக ஒட்டி விட்டுருங்க. நமக்கு அழகாக சூப்பராக ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து நம்ம ஒவ்வொரு பீஸாக வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் வந்து மிதமான தீயில இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா வந்து ரோஸ்டட் நல்லா சூப்பராக வெந்து வரும். உள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க.
இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது உருளைக்கிழங்கு உள்ள மசாலா வச்சு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இது அப்படியே கூட வந்து ஒரு டொமேட்டோ சாஸ் வந்து டிப் பண்ணி சாப்பிடுங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு இது ஈவினிங் டைமில் ஒரு டிஃபனாக கூட கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூடவே கொஞ்சமாக சாஸ் வச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மேலே கிரிப்ஸியாக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து மசாலா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்து ஒரு பீஸ் நான் உங்களுக்கு இந்த சாஸை தொட்டு காட்டுறேன் பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடித்திருந்தால் நம்ம A T N Magi channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.